அனைத்து உள்ளங்களுக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நாம் நம்மளுடைய சேனலில் என்ன மாதிரியான விஷயங்களெல்லாம் பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கன்னிராசி நேயர்கள் அனைவருக்குமே இந்த ஏப்ரல் மாதம் இருபத்தி ஏழாம் தேதிக்கு பிறகு சில பல நற்பலன்கள்லாம் நடக்க போகுது அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த விஷயங்கள்லாம் என்ன, மேலும் நீங்கள் இந்த காலகட்டத்தில் என்ன மாதிரியான விஷயங்கள் முக்கியமாக பண்ணணும், பண்ணக்கூடாது, மேலும் ஏதாவது கெட்ட விஷயம் நடக்கிற மாதிரி இருந்தால் அதில் இருந்து விடுபட என்ன மாதிரி விஷயங்களை நீங்கள் வந்து எளிய முறையில் பரிகாரங்கள் மாதிரி பண்ணணும் அப்படிங்கிறத பற்றியும் தாங்க நம்ம இன்றைக்கி இந்த வீடியோ பதிவின் மூலியமாக முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவில் சொல்லக்கூடிய எல்லா விஷயங்களுமே இந்த கன்னிராசியை சேர்ந்தவங்களுக்கு ரொம்பவே பயன் தரக்கூடிய விஷயங்களாக கண்டிப்பாக இருக்குங்க. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு குரு பகவானை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆள் மனதில் நிறைவேறாத விஷயங்கள் கண்டிப்பாக ஏதோ ஒன்று இருக்கும், அது நடக்கணும் அப்படின்னு மனதார வேண்டிக் கொண்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் குரு பகவானுக்கு போற்றி அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் மூன்று முறை பதிவு பண்ணுங்க. நீங்கள் இந்த சமயம் அந்த கடவுளை நினைத்து இப்படி ஒரு விஷயம் செய்யும்போது கண்டிப்பாக நீங்கள் என்ன விஷயம்லாம் நடக்கணும்னு நினைக்கிறீங்களோ அந்த விஷயங்கள் அனைத்துமே அவர் நிச்சயமாக நடத்தி கொடுப்பாருங்க. ஸோ நம்பிக்கையோட இந்த ஒரு விஷயத்தை பண்ணி பாருங்க. மேலும் இது போன்ற ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட வீடியோக்களெல்லாம் நீங்கள் முழுசாக பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டா நம்மளுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே நோட்டிஃபிகேஷனாக உங்களிடம் வந்து சேரும். ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். கன்னிராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்தில் பண வரவு அப்படிங்கிறது ஓரளவுக்கு கண்டிப்பாக இருக்கும், எந்த ஒரு சிரமத்தையும் ஏற்படுத்தாது. இன்னும் சிலருக்கு ஆரோக்கிய குறைவு, அதனால் மருத்துவ செலவுகள் போன்றவை வரக்கூடும். உங்களை தவறாக புரிந்து கொண்ட சகோதரர்களும் உறவினர்களும் உங்களை புரிந்து கொண்டு இப்பொழுது உங்களுக்கு அதிகப்படியான அன்புகளை காட்டுவாங்க. இதனால் நீங்கள் இந்த கட் காலகட்டத்தில் வந்து ரொம்பவே சந்தோஷகரமாக இருப்பீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னும் சிலருக்கு புண்ணிய ஸ்தலங்களுக்கு செல்லக்கூடிய வாய்ப்புகள் அப்படிங்கிறது இந்த இருபத்தி ஏழாம் தேதிக்கு பிறகு அமைய போகுதுங்க. மேலும் அலுவலகத்தில் வழக்கமான நிலையே காணப்படும். சலுகைகள் எதையும் இந்த காலகட்டத்தில் எதிர்பார்க்க முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் உங்களுடைய பணியில் சக ஊழியர்களோடு எச்சரிக்கையாக பேசி பழகுவது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டம் உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா விற்பனை மந்தமாக தான் இருக்கும். எதிர்பார்த்ததை விடவும் லாபம் அப்படிங்கிறது உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் குறைவாக தான் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் கடன் கொடுப்பதையும் வாங்குவதையும் கண்டிப்பாக நீங்கள் இந்த காலகட்டத்தில் தவிர்த்து கொள்வது ரொம்ப ரொம்ப நல்ல ஒரு விஷயமா பார்க்கப்படுது. குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய கன்னிராசி பெண்மணிகளுக்கு இந்த காலகட்டமானது எப்படி அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா செலவுகள் அதிகரிப்பதால் மன அமைதி பாதிக்கக்கூடும். வேலைக்கு சென்று வரும் பெண்களுக்கு அலுவலகத்தில் மற்றவர்களிடம் அனுசரணையாக நடந்து கொள்வது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள் வந்து இருபத்தி ஒன்று, இருபத்தி மூன்று, அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்கள் ஒன்று ஆறு, சந்திராஷ்டம தினங்கள் இருபத்தி ஏழு விடியற் காலை முதல். மேலும் வழிபட வேண்டிய தெய்வம் தட்சிணாமூர்த்தி அப்படின்னு சொல்கிறாங்க.
மட்டும் இல்லாமல் இந்த கன்னிராசியை சேர்ந்தவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் பெரியவர்களின் ஆதரவு அப்படிங்கிறது கொஞ்சம் அதிகமாக கிடைக்கும். பண வரவு கிடைக்கும். மற்றவர்களுக்கு உதவி செய்வதன் மூலமாக சமூகத்தில் அந்தஸ்தும் மரியாதையும் கிடைக்க போகுது. தூரதேச பயணங்களுக்கான சூழ்நிலை அப்படிங்கிறது வரப்போகுது. சுப நிகழ்ச்சிக்காக தங்கும் தடையின்றி நடைபெறும். வழக்குகள் ஏதாவது இருந்தால் அது உங்களுக்கு சாதகமான நிலையில் அமையக்கூடும். ஆரோக்கிய குறைபாடுகளும் நீங்க போகுது. வியாபாரம் அப்படிங்கிறது கொஞ்ச நாள் வந்து உங்களுக்கு மந்தமாக இருக்கும். அதுக்கப்புறம் லாபகரமாக நடக்கும். ஆக்கப்பூர்வமான அறிவுத்திறன் கை கொடுக்கும். உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு செயல்திறமை அதிகரிக்கும். மேலும் மார்க்கெட்டிங் முன்னேற்றத்தில், அதாவது பங்கு மார்க்கெட்டிங் முன்னேற்றம் அப்படிங்கிறது உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். எடுத்த காரியம் எல்லாமே நல்லபடியாக நடந்து முடிந்து மகிழ்ச்சியை உண்டாக்க செய்யும். பதவி உயர்வு அப்படிங்கிறது நீங்கள் எதிர்பார்த்துட்டு இருந்திருப்பீங்க. அந்த விஷயங்களும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கை கொடுக்குங்க. தொழில் நிமித்தமாக வெளியூர் செல்ல அடிக்கடி உங்களுக்கு வ- நிலைமைகள் வரக்கூடுங்க. குடும்பத்தில் சந்தோஷம் இருக்கும். உறவினர்கள் வருகை அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய நண்பர்கள் மூலமாக நிறைய விதமான ப உதவி அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்க போகுது. வாகனங்கள் சேர்க்கை இருக்கும். மேலும் பெண் பெண்கள் உங்களது செயலுக்கு மற்றவர்களது ஆதரவு கிடைக்கும். கலைத்துறையில் இருப்பவங்களுக்கு எளிதில் முடிய வேண்டிய காரியம் கூட தாமதமாக முடியலாம். அரசியல் துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு மனதில் தைரியம், அதாவது புது தைரியம் உண்டாகும். மாணவர்களுக்கு கல்வி தொடர்பான காரியங்கள் நல்லபடியாக நடக்கும். எதிர்பாராத அனுபவங்களை இந்த காலகட்டத்தில் பெறுவீங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் இந்த காலகட்டத்தை கோபத்தை கட்டுப்படுத்துவதும் வீண் வாக்குவாதங்களை தவிர்ப்பதும் உங்களுக்கு நிறைய விதமான நன்மைகளை கொடுக்க செய்யுங்க. மேலும் வீண் செலவுகளை தடுக்க திட்டம் போட்டு செயல்படுவது நல்லது. மாணவர்கள் சக மாணவர்களை அனுசரித்து செல்வது நன்மையை கொடுக்கும். மேலும் மிகவும் பொறுமையோடும் கவனமாகவும் பாடங்களை படிப்பது ரொம்ப ரொம்ப அவசியம். அது மட்டும் இல்லாமல் சாமர்த்தியமாக செயலாற்றுவீங்க. சில நேரத்தில் இடம் பொருள் தெரியாமல் செயல்பட்டு விடுவீர்கள். மேலும் மனதில் நம்பிக்கை அப்படிங்கிறது பிறக்கும். பணவரத்து அப்படிங்கிறது திருப்தி தரக்கூடிய வகையில் கண்டிப்பாக இருக்கும். மேலும் பேச்சின் இனிமையால் காரியங்கள் அனைத்திலுமே வெற்றி கிடைக்கும். எதிலுமே தாமதமான போக்கு அப்படிங்கிறது இந்த காலகட்டம் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் இதுக்கு முன்னாடி எதிர்ப்புகள் உங்களுக்கு நிறையவே இருந்திருக்கும். அந்த எதிர்ப்புகள் அனைத்துமே இந்த காலகட்டத்தில் விலக போகுது. தொழில் வியாபாரத்தில் இருந்து வந்த மந்த நிலை போக்கம் மாறும். மேலும் வேகம் பிறக்கும். கடன் பிரச்சனைகள் தீரும். போட்டிகள் அனைத்தும் மறையும். அது மட்டும் இல்லாமல் உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு எதிர்பார்த்த நன்மைகள் கிடைக்க போகுது. இடம் மாற்றுதலோடு மட்டுமல்லாமல் பதவி உயர்வும் இன்னும் சிலருக்கு கிடைக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் நீங்கள் என்ன மாதிரி விஷயத்த இந்த காலகட்டத்தில் பரிகாரமாக பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விஷ்ணு சகஸ்ர நாமம் பாராயணம் செய்து வர மற்றும் பெருமாளை பூஜித்து வர எல்லா தடைகளும் நீங்கி உங்களுக்கு நடக்க வேண்டிய காரியங்கள் நல்லபடியாக நடக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் குடும்பத்தில் அமைதி அப்படிங்கிறது பிறக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ கன்னிராசி நேயர்கள் யாராவது இந்த பதிவை பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த ஒரு விஷயத்தை பரிகாரமாக செஞ்சு பாருங்கள். நிச்சயமாக உங்களுக்கு அந்த பெருமாளுடைய அருளானது கிடைக்கப்பெற்று உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்தும் ஒவ்வொன்றாக தீரும் அப்படின்னு சொல்கிறாங்க.
அதே போல் கன்னிராசியில் இருக்கக்கூடிய உத்திரம் நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எதிர்பாராத தனவரவு ஏற்றத்தை கொடுக்கும். பல வகையான உயர்ந்த வாகன வசதிகள் அமையக்கூடும். இன்னும் சிலருக்கு பெரிய இடத்து பெண் மனைவியாக கூட அமையக்கூடும். மனைவி மூலமாக கிடைக்கும் நீண்ட நாட்களுக்கு பின்னர் வந்த பழைய உறவுகளின் வரவு அப்படிங்கிறது மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடிய வகையில் இருக்கும். மேலும் உற்சாகத்தோடு பக்தி மார்க்கத்தில் ஈடுபடுவீங்க. கடின உழைப்பால் நீங்கள் பெறும் வெற்றிகளால் அனைவரின் பாராட்டையும் பெற முடியும். மங்கையரால் மனம் மகிழ்ச்சி மட்டும் இல்லாமல் அரசாங்கத்தால் லாபமும் ஏற்பட போகுது. மேலும் உங்களுக்கு சம்பாதித்த பணத்தை புதிய முதலீட்டு திட்டங்கள் மூலமாக சேமிக்க முயற்சி எடுப்பீங்க. பணிபுரியும் பெண்களுக்கு தற்போது இருக்கும் வேலையை காட்டிலும் நல்ல வேலைக்கு போகும் வாய்ப்புகள் அமையக்கூடும். மேலும் அஸ்தம் நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்க போகுதுன்னு பார்த்தீங்கன்னா, சிலருக்கு திருமணம் போன்ற சுபகாரிய விரயங்கள் ஏற்படும். அது மட்டும் இல்லாமல் வெயில் கேற்ற நிழல் உண்டு அப்படின்ற மாதிரி வீசும் இன்ப காற்று என்பது போல துன்பங்கள் மறைந்து இன்பம் பெருகும். பக்தி மார்க்கத்தில் ஈடுபாடு அப்படிங்கிறது ரொம்ப அதிகரிக்கும். மேலும் இளைஞர்களுக்கு புதிய வேலை வாய்ப்புகள் வரப்போகுது. வியாபாரத்தில் விரிவாக்க திட்டங்கள் வாடிக்கையாளர்களை கவர்ந்து லாபத்தை பெருக்கிக் கொள்வீங்க. அது மட்டும் இல்லாமல் குடும்பத்தோடு சினிமா போன்ற கேளிக்கைகளில் ஈடுபடுவதால் செலவுகள் உங்களுக்கு அதிகரிக்கும். உயர் அதிகாரிகளால் பாராட்டப்பட்டு பதவி உயர்வின் மூலமாக பண பலன்களையும் அடைவீங்க. வாகனங்களில் செல்லும்போது மட்டும் ஹெல்மெட் அணிந்து செல்வது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. மேலும் சித்திரை நட்சத்திர நண்பர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்க போகுதுன்னு பார்த்தீங்கன்னா, மனைவி மக்கள் மகிழ்ச்சி நிலவும். எதிர்பாராத தனவரவு அப்படிங்கிறது கிடைக்க போகுது. புதிய சொத்துக்கள் சேரும். செய்தொழில் சிறப்புற்று லாபம் பெருக்குவீங்க. எத்தகைய பிரச்சனையாக இருந்தாலுமே உங்கள் சாதுர்யத்தால் சமாளிப்பீங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு இந்த காலகட்டம் ரொம்பவே மாற்றம் தரக்கூடிய காலகட்டமாக இருக்க போகுது. இன்னும் சிலருக்கு வெற்றிகரமான தொழில் முன்னேற்றங்கள் ஏற்படுத்தி செய்யும். வாகனங்கள் பழுது ஏற்படும். பிறர் தயவை நாட வேண்டிய சூழ்நிலை உருவாகும். பயணங்களால் அலைச்சல்கள் அதிகரிக்கும். மேலும் மேலதிகாரிகளை அனுசரித்து செல்வது நல்லது. அரசு பணியாட்களுக்கு அக்கறையோடு பணிபுரிந்து அதிகாரிகளின் பாராட்டுகளை நீங்கள் இந்த காலகட்டத்தில் பெற முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ பதிவுகளை நம்ம கன்னிராசியை சேர்ந்தவங்களுக்கு இந்த ஏப்ரல் மாதம் இருபத்தி ஏழாம் தேதிக்கு பிறகு என்னென்ன விதமான சிறப்பான பலன்கள்லாம் நடக்க போகுது அப்படிங்கிறத பற்றி தெளிவாகவும் விரிவாகவும் இந்த பதிவின் மூலியமாக நம்ம பார்த்திருப்போம். இந்த பதிவில் சொல்லியிருக்கக்கூடிய எல்லா விஷயங்களுமே உங்களுக்கு வந்து ரொம்பவே பயன் தரக்கூடிய விஷயங்களாக கண்டிப்பாக அமைஞ்சிருக்குங்க. ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு சுக்கிர பகவானையும் குரு பகவானையும் ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆழ் மனதில் நிறைவேறாத ஆசைகள் ஏதாவது இருந்தால் அது நடக்கணும்னு சொல்லி மனதார வேண்டிக்கிட்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் குரு பகவானுக்கு போற்றி அல்லது சுக்கிர பகவானுக்கு போற்றி அப்படின்னு சொல்லி பதிவிடுங்க. நீங்கள் இந்த சமயம் அந்த இரு கடவுளை நினைத்து இப்படி ஒரு விஷயம் செய்யும்போது கண்டிப்பாக நீங்கள் என்ன விஷயம்லாம் நடக்கணும்னு நினச்சிங்களோ அந்த விஷயங்கள் அனைத்துமே அவங்க இந்த இரு கடவுளுமே உங்களுக்கு நடத்தி கொடுப்பாங்க. ஸோ நம்பிக்கையோடு இந்த ஒரு விஷயத்த பண்ணி பாருங்கள்.
மேலும் நீங்கள் இப்போ தான் நம்மளுடைய சேனலை முதல் முறையாக பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே நோட்டிஃபிகேஷனாக உங்களிடம் வந்து சேரும். நன்றி.